சரி, இப்போ 10 அடி வச்சு அது மேலே ரூஃப் கணம் 5 இன்ச்சு வச்சுருக்கீல்ல, அதுலேருந்து முக்கால் அடி இறக்கு.
ஆமாங்க.
ரூஃப் கண்ணம் டாப்லேருந்து முக்கால் அடி இறக்கு.
அப்போ அது ரைட்டு தானே சார்?
ம்.
இங்கே ரைட்டு தானே இருக்குது.
ஆமாம்.
இந்த மட்டும் தாங்க சார்.
இப்போ 10 அடி எதில் இருக்குது?
இருக்குது சார்.
ஆ சரி, ரைட்டு. அதுக்கு மேலே 5 இன்ச்சு ரூஃப் கணம், அதுலேருந்து கீழே முக்கால் அடி பீமு, அது கீழே தான் ஸ்லாபு.
இது 5 சார்.
அதான் அந்த பீமில் தான் ஸ்லாபு. அந்த பாட்டத்தோடு நிப்பாட்டிக்கணும்.
இங்கேருந்து இந்த இதுக்கு வந்துடும்.
அந்த முக்கால் அடி பாட்டத்தோடு நிப்பாட்டிக்கணும், நீ நிப்பாட்டிக்கணும்.
சரிங்க.
சரியா? அதே மாதிரி அங்கே அதே தான். அதில் வந்து ஸ்லாப் இறக்கி அடிக்க போகிறோம், அதில் தூக்கி அடிக்க போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த 5 இன்ச்சு மட்டும் இறக்கி வரோம் இங்கே. ஆ சார்.
எங்கே 5 5 இன்ச்சு தானே வித்தியாசம்.
5 முக்கால் அடி தானே வித்தியாசம் வருது. முக்கால் அடி பீமுக்கு பாட்டத்தில் தானே அடிக்கும். பீமோட ஸ்லாப் அதில் 5 இன்ச்சு இருக்கா? அப்போது முக்கால் ப்ளஸ் ஒரு 5, அப்போது ஒரு 5 இன்ச்சு.
பீமுக்கு கீழே 5 இன்ச்சு.
ஆமாம், அதான் பாட்டை ஸ்லாபு.
ஆ, 5 இன்ச்சு.
பாட்டை ஸ்லாபுங்கும்போது அது உனக்கு ஒரு 5 இன்ச்சு வந்துடும். அப்போ மொத்தம் எவ்வளோ வருது? முக்கால் ஒரு 5 எவ்வளவு?
5 இன்ச்சுங்களா?
முக்கால் ஒரு 5 இன்ச்சு எவ்வளவு?
முக்கால் அஞ்சுன்னா ஒரு அடி 2 இன்ச்சு.
அது இறங்கி வரும். ஒரு அடி இறங்கி 2 இன்ச்சு தான் நீ கட்டு செங்க கட்டு கட்ட போகிறான்.
இதுக்கு கீழே
இதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு இறக்கணுமா சார்?
ம். அந்த மேலே உள்ள டாப் ரூப்புக்கான தானே கீழேயும் வரும். புரியல உனக்கு?
வருது சார். சார், இதுலேருந்து 9 இன்ச்சு வச்சாச்சு.
இல்லை, அதாவது 10 அடி வச்சுருக்கா, 10 அடியிலேருந்து 5 இன்ச்சு ஸ்லாபு.
5 இன்ச்சு.
சரியா? அதுலேருந்து முக்கால் அடி பீம் வரும்.
ம்
சரியா? அது போக 5 இன்ச்சு ஸ்லாப் வரும்.
ம் அதுக்கு
அதான் 5 இன்ச்சு ஸ்லாபுங்கிறது வந்து இதோட டாய்லெட்டோட பாட்டம் ஸ்லாபு.
ம்
சரியா? அதுவும் அந்த பீமும் சேர்ந்தே வந்துடும். அதனால் இது முக்கால் அடி இல்லை, முக்கால் அடி ப்ளஸ் ஒரு 5 இன்ச்சு, அப்போது ஒரு அடி 2 இன்ச்சு வந்து இது பள்ளமாக இருக்கும் இந்த இடம்.
ம்
அந்த இடம் வெறும் முக்கால் அடி மட்டும் தான் பள்ளமாக இருக்கும். இப்போ நீ இந்த முக்கால் அடி இறக்கி 5 இன்ச்சு இறக்கிருக்கீங்களா? ஆனால் அங்கே இறக்குறது முக்கால் அடி மட்டும்தான் இறக்கணும்.
5 இன்ச்சு.
இந்த 4 சுவர், இந்த ஒத்த 2 3 அந்த சுவர். புரியுதா?
பாத்ரூம் ஏரியா ஃபுல்லாக
ஆமாம், இதே மாதிரி தான் கிச்சனை இறக்க போகிறீங்க.
கிச்சனா.
சரியா? புரியுதா உனக்கு?
பால்கனி இறக்கி அடிக்கணுமா?
வாழ்க்கை அதாவது இந்த டாய்லெட்டு, இந்த காலம் டு காலம், இந்த காலம், இந்த காலம். ஸோ இது அப்படியே வந்து ஒரு அடி 2 இன்ச்சு இறங்கிரும்.
இது பால்கனி கொஞ்சம் வசதி வேணும்ல.
பால்கனி ஒசரும் போது இதை என்ன செய்வோம், இதை வந்து கொஞ்சம் இதில் டைல்ஸ் எப்படியும் ஒட்டுவோம்ல, எப்படி பார்த்தாலும் இது முக்கால் அடி வந்து இந்த இது பீமு செவத்தை கட்டிட்டு இதை மெத்திரணும்.
இது டாய்லெட் ஒரு அடி இறங்கியிருக்கணும்ல.
ஆமாம், உனக்கு ஒரு அடி 2 இன்ச்சு இறங்கிடும்.
ம்.
ஒரு அடி 2 இன்ச்சில் உனக்கு பைப் லைன் லைன்லாம் போவே.
இந்த நீளத்தை மட்டும் மொத்தமாக இறக்கிட்டு இது ஒரு 4-5 மட்டும் இறக்கிற வேண்டியதானேங்க. தூக்கி அடிச்சிட வேண்டியதானேங்க.
அது அதனால அடிச்சுக்கிற மாட்டார், அது மொத்தத்துக்கு சங்கட்டமாக இருக்கும்.
இல்லை ரொம்ப பால்கனி ரொம்ப இறங்கி கிடக்கும்.
இல்லை அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மெத்திரனா மெத்திக்கலாம்.
கீழே கீழே சொல்கிறேன், கிரவுண்ட் ஃப்ளோரில்.
கீழே தான் சொல்லுவேன், கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் சொல்லுவேன்.
கிரவுண்ட்லேருந்து பார்க்குறதுல ரொம்ப இறங்கி இருந்த மாதிரி இருக்குங்களே.
இதுவும் ஒரே மட்டமாக தானே இருக்க போகுது இல்லையா? எலிவேஷனில் எப்படி இருக்கும் பார்த்தியா? எலிவேஷன் அந்த பார்டர் காமிச்சிருக்காங்களா?
ம் ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த பீம் உனக்கு பாட்டத்தில் வந்துடும். மேலே செவத்தை கட்ட போகிறா, செவத்தை கட்டிட்டு ஹைட் என்னவோ அதை கனெக்ட் பண்ணிக்கிற வேண்டியது. ஒரே ஈவன். இதுலேருந்து இது இன்னும் பள்ளமாக தான், இந்த பீம் பள்ளமாக தான் காமிச்சிருக்கான். மேலே தான் ஸ்லாப் இருக்குது. ஸோ அது பிரச்சனை இல்லை, அது உனக்கு எலிவேஷனில் மாற்றிக்கலாம்.
இது இது இதில் பீம் போட்டு, இது பீம் தானே இது?
அதாவது இதுதான் பீமு,
இதுதான் பீமா?
இதுதான் பீமு. இதுதான் வந்து மேலே உள்ள அந்த 4.5 இன்ச்சு செங்குக்கிட்டு மேலே தூக்கி வைப்போம்ல, அதை வந்து முக்கால் அடியே தூக்கி வச்சுருக்கான். ஸோ நீ ஆல்மோஸ்ட் உனக்கு அந்த ஹைட்டு வந்து பள்ளமாக இருக்கும்போது அதை மெத்திக்கலாம். கொஞ்சம் மெத்திட்டு அதை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
சரி, அப்போ மொத்தத்தையும் இறக்கி அடிச்சிருவாங்க.
நம்ம மொத்தத்தையும் இறக்கி அடித்தா ஈஸியாக போயிரும்ல, ஒரே ஸ்லாப் ஆயிரும்ல.
ம்
அதே மாதிரி உனக்கு கிச்சன்லேயும் இதை வந்து அப்படியே இறக்கிடணும், இதை இறக்கக்கூடாது. இந்த செவுரு வந்து உள்ள பெட்ரூம்குள்ளே செவுரு வந்துடும்.
ம்
அது இந்த செவுரு இருக்குல்ல, பெட்ரூமுக்குள்ளே வந்துடும். நீ இந்த 3 பக்கத்தையும் இறக்கிடணும்.
ம்
அப்போ இதை வந்து இதே மாதிரி ஒன்றே அந்த 1 அடி 2 இன்ச்சு ஸ்லாப் திக்னஸோடு சேர்த்து வச்சு இறக்கிட்டீங்கன்னா இது பள்ளமாயிரும்.
ம்
ஸோ ஆல்மோஸ்ட் உனக்கு மேலேருந்து வெளியில் போகும்போது இந்த இடம் பள்ளமாயிரும். அப்போது மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே வராது. அது உன்னோட டாய்லெட்டுக்கு சங்கன்னு கிடச்சிரும்.
ம்.
அப்போ ஈஸியாக பைப் லைன் கடத்திட்டு வெளியே போயிடலாம்.
மொத்தமாக இவ்வளோத்தையும்ண்ணே?
ஆமாம், இவ்வளோத்தையும் இல்லை, சேம் அதே காலம். ஆனால் இந்த போர்ஷனை இறக்கக்கூடாது, இதை மட்டும்தான் இறக்கணும்.
ஓ, இவ்வளோ.
இதில் நீ ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பீம் அடிச்சிருவோம். ஸோ இது உனக்கு சங்கனாவும் கிடச்சிரும், உனக்கு இந்த ஏரியா பள்ளமாகவும் கிடச்சிரும். மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே வராது. ரெண்டாவது இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த ஏரியா வந்து நீ இதை கனெக்ட் பண்ணி இறக்கணும்.
இது ஒரு அடி இறக்கிட்டோன்னா கிச்சனுக்குள்ளே ரொம்ப இறங்குன மாதிரி தெரியாதா?
இறக்கி அடிக்கலைன்னா உனக்கு சங்கன் வராதே. இல்லைன்னா உனக்கு இந்த இடம் மட்டும்ல சங்கனா தெரியும், கிச்சனில் இது கீழே தெரியும், அசிங்கமாக இருக்கும்.
அசிங்கமாக இருக்கு.
அப்போது ஈவனாக இருக்காது. ரெண்டாவது பின்னாடிப்பா இந்த ஸ்லாப் அடிக்கும்போது உனக்கு இது கேன்லிவர் வரும். இந்த கேன்லிவர் பீமுக்கு பாட்டத்தில் ஸ்லாப் அடிக்கணும்.
ம்
ஸோ உனக்கு இதுலேயும் ஒரு கேன்லிவர் வரும். இந்த காலம் சப்போர்ட்டில் இதை எடுத்து இதை பள்ளமாக்கணும். இதை பள்ளமாக்கும் போது இதுவும் இதுவும் ஒரே லெவல் வர்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கணும்.
ம்
இன்கேஸ் ரொம்ப பள்ளமாக இருந்தது அப்படின்னா உனக்கு இதில் வந்து பள்ளம் கம்மியாகவும் இதில் பள்ளம் அதிகமாகவும் காமிச்சிருந்தாலும் எலிவேஷனில் அதை மாற்றிக்கோ. இதில் கொஞ்சம் கூடையும் இதில் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கோ.
இல்லை உனக்கு புரியுதா? புரியுதா? புரியலன்னா புரியலன்னு சொல்லிடு.
சார் இப்போ இது கரெக்டாக 9 இன்ச்சு ஹைட் இருக்கு, அதனால தானே சார்.
அதாவது 10 அடி வச்சுட்டா
நான் சொல்ல நீங்கள் கரெக்டாகவே பார்த்துங்க.
சொல்லு.
இது 10 அடி 5 இன்ச்சு ரூஃப் ஹைட்டு.
ரூஃப் ஹைட்டு.
அதுலேருந்து 9 இன்ச்சு இறக்கி அந்த பீம், அந்த கூட பீம் வருது.
ஆ ஆ
அதுலேருந்து 5 இன்ச்சு இறக்கி இந்த ஸ்லாப் வருது.
அதாவது மொத்தத்திலே 3/4 அடி தாண்டே இறங்கியிருக்கும்.
ஏன் மொத்தத்தில் இல்லை, மொத்தத்தில் இங்கே பேர் மொத்தத்தில் 125 இன்ச்சு காங்கிரீட்டோட சேர்த்து.
ம்.
அதுக்கு மேலே ஒரு அடி இறக்கி மட்டத்தை கட்டிடுங்க.
ம்
சரியா? 125 இன்ச்சில் 12 இன்ச்சை கழிச்சுக்கா.
அப்படியோட செஞ்சிரு.
12 இன்ச்சை கழிச்சுக்கா, எவ்வளோ வரும்? 125இல் 12 போனால் எவ்வளோ?
டக்குன்னு கேட்டால் எப்படி சொல்லுவான்?
125 இன்ச்சில் 12 113.
ஆ, அவ்வளோதான் கட்டணும். 113 இன்ச்சு கீழேருந்து கட்டுங்க. மொத்தத்தில் அது ஒரு அடி இறங்கியிருக்கும்.
அப்போ லெவலை வந்து ஒரே இடத்துல கடத்திக்கோங்க, மாற்றி மாற்றி கடத்திக்கிறாங்க.
ஒரே இடத்துல கலக்கி
ஒரே இடத்துல லெவலை கடத்திட்டு அதை மாற்றிக்கோங்க.
மொத்தத்தில் அந்த ஏரியா பூரா 113 இன்ச்சு கட்டுங்க. அது பீம் மேலே வருமோ, அதை கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
சரியா?
சரியா? ஆமாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வசத்தினாலும் வசதிக்கிடும். ஏரியா உள்ள கப்பி கிப்பி அடிக்கணும், வசத்தினாலும் வசதிக்கிடும்.
ம் ம் இந்த ஏரியா கப்பி அடித்து வாசிக்கணும்.
ஆ
அதுபோக இதை அடிக்கும்போது சரி, இதை அடிக்கும்போது இதை கப்பி அடித்து வாசிக்கிட்டு ஒன்றரை முடிச்சுக்கிச்சு.
இந்த லெவலுக்கு கொண்டு வந்துக்கிடும்.
ஆனால் இவங்க எப்படி பண்ணணுமா, அவன் பஞ்சாமிர்தம், அவன் பாரு பஞ்சு, அவன் சைட்டில் என்ன பண்ணியிருந்தானுவன், இதில் ஃபுல்லாமே வந்து பீமு மேலே தெரிகிற மண்ணில் அடித்து ரூஃபே மெத்திருந்தானுவன்.
ம்.
அப்படி பண்ணவே கூடாது.
வெயிட் ரொம்ப ஏறும்.
அது செங்கலை அடித்து மெத்தி நாசக்காடு பண்ணி வச்சுருந்தானுவன். அப்படி பண்ணவே கூடாது. இந்த பால்கிட்ட மட்டும் அடிக்கும்போது விவரத்தை சொல்லிடு.
ம்.
புரிஞ்சுக்கிட்டலையா சார்?
இந்த காலத்துக்கு இங்கே தான். சரியா? இந்த காலத்துக்கு இங்கே தான்.
இந்த ஏரியா.
ரூப் பீம் எல்லாம் வருதுன்னு பார்த்தியா?
எல்லாத்தையுமே வரும்,
ஆ,
ஆமாம், இது ஃபுல்லாக வருது இந்த.
அதுலேயும் வரும், அந்த கடைசியும் வரும், அதுலேயும் வரும்.
எல்லாமே இங்கே பேர் 125 இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்க.
ம்.
பீமோட சைஸை அந்த அதில் கழிச்சுக்க, கழிச்சு மட்டத்தை கிடச்சிடலாம்.
இன்னொன்று, அந்த மத்தியில் ஒரு காலம் மேலே தூக்கிருக்கான் பாரு, அது காலம் மேலே போகாது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் நீ அடிக்கும்போது ஃபஸ்ட் ஃப்ளோரோட பிளானை தான் மெயினாக பார்க்கணும். நீ கிரவுண்ட் ஃப்ளோருக்காக அடிச்சிட்டீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு மறந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளோரை வச்சு கிரவுண்ட் ஃப்ளோரில் எது மாடிஃபிகேஷன் இருக்குன்னு பார்க்கணும். அந்த காலம் அது மேலே வரைக்கும் போகாது, அது ரூஃபோட க்ளோஸ் ஆயிரும். ஆமாம், அதான் அந்த செவுத்தை கட்டி பார்த்துட்டு அதில் தெரிஞ்சிருமா. சரியா?
மதுரை அச்சம்பத்தில் வந்து இது நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களோட இடத்துல நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் இது பூஜை போட்டதுலேருந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது லிண்டல் லெவல் வந்துட்டு இப்போ ரூஃப் லெவல் பிரிக் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பிளானிங் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்ஸ் நம்ம அந்த பிளானிங் சொல்லாமல் விட்டுட்டோன்னா இடித்து கட்டுறது, உடைக்கிறது, அது வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் கிளைண்ட்டுக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் உடச்சி உடச்சி பண்ணுறாங்கிற மாதிரி நல்லா இருக்காது. ரெண்டாவது இங்கேயும் வந்து இடங்கள் வந்து நிறைய சேல்ஸுக்கு இருக்குது, வச்சுருக்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, நல்லா அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ற ஏரியா. 5 to 6 feet தான் வந்து நமக்கு கீழே போகும். ஏன்னா அதுலேயே வந்து ஹார்ட் சாயில், அதாவது ஒரு பாறை வந்துடுது. அதனால் நல்ல ஏரியா. அதாவது ஒரு அடி மட்டும் தான் க்ளே இருக்கும், மற்றது கீழே வந்து எல்லாமே வந்து கிராவல். ஒரு 5-6 அடி கீழே வந்து ஃபுல்லாமே வந்து ஹார்ட் சாயில் வந்துடும். ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் நீடு இல்லை ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கூப்பிடுங்க. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கணும், உங்கள்கிட்ட லேண்டு இருக்குது அப்படின்னாலும் நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். நம்ம ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே கிடையாது. நம்ம வந்து என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா குவான்டிட்டி வைஸில் வந்து எடுக்கிறோம். அதாவது ஒரு 1000 சதுரடி வீடு இருக்குது, வீடு கட்டணும், என்கிட்ட இடம் இருக்குது அப்படின்னா அந்த 1000 சதுரடியில் ஒரு 2 BHK வீடு போடுறதுக்கு ஒரு செலவு வரும். அதே இது 3 BHK, அதாவது 3 பெட்ரூம் போட்டு கட்டினா ஒரு ரேட் வரும். அதை எப்படின்னா 2 BHK கம்மியாக வரும், 3 BHK கூட வரும். காரணம் அந்த 1000 சதுரடியில் உள்ள partitions, toilet, plumbing, electrical, so இதோடைய காஸ்ட் வேரியண்ட் ஆகும். ஸோ சதுரடிக்கு ரேட் இல்லாமல் நான் குவான்டிட்டி வைஸில், அதாவது பீஸ் ரேட்டும்பாங்க. ஒவ்வொரு ஏரியாவும் அது செவுரு எங்கெங்கே வரும், அந்த brick work quantity, plastering quantity, RCC quantity, steel quantity. இன்னொன்று மெயின்னு சொல்லணும்னா நார்மலாக இடத்தையே பார்க்காம ரேட்டு சொல்கிறது நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். இடத்த விசிட் பண்ணுவோம். இந்த சைட் எப்படி பண்ணோம்னா இடத்த வந்து விசிட் பண்ணிவிட்டு ரோடுலேருந்து இடம் எவ்வளோ பள்ளம் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ரோட்லேருந்து 2 அடி பள்ளமாக இருந்தது அப்படின்னா ரோட்லேருந்து 2 அடி பள்ளம், இது போக பேஸ்மெண்ட் 5 அடி கேட்பாங்க ரோட்லேருந்து. ஸோ ரோட்லேருந்து 5 அடி ஹைட்டில் பேஸ்மெண்ட்டுங்கும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 7 அடி பேஸ்மெண்ட் ஆயிரும். ஸோ அது ஸ்ட்ரக்சரல் கனெக்ட் பண்ணி நம்ம ரேட்டெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி தான் கொடுப்போம். நார்மலாக 2300, 2400, 2500ன்னு சொல்லாமல் நம்ம வந்து இந்த குவான்டிட்டி ப்ரைஸில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நமக்கு இப்போது வாஸ்து பண்ணி ஒரு 2 மந்த் 2 மந்த் இருக்கும். க்யூரிங்லேருந்து எல்லாமே வந்து அந்த வீடியோ போட்டு எல்லாம் கொண்டு போயிட்டுருக்குறோம். பக்காவாக போயிட்டுருக்குது. இதோட ஃபினிஷிங் வீடியோவும் ஆல்மோஸ்ட் வந்துடும். ரூஃப் காங்கிரீட் போடும்போது சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாமே நான் போட்டுகிட்டே இருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில் எதுவும் தேவைப்படுது, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு எனக்கு லேண்டு இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட லேண்டும் இருக்குது, நம்ம கட்டியும் கொடுப்போம். இடம் இருந்தால் அவங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம். இடம் இல்லைன்னா நம்மகிட்ட உள்ள இடத்த காமிச்சு அது ஓகேன்னா அதை அவங்க பேர்லேயே வாங்கி கொடுத்து டிடிசிபி அப்ரூவல் எல்லாம் பண்ணி கொடுத்து, sorry plan approval already DTCP approval தான், பிளான் அப்ரூவல் எல்லாம் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். எதுவும் டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். எதுனாலும் கூப்பிடுங்க.